பிக் பாஸ் மலையாளம் நாலு எபிசோட்ல பயங்கரமான ஒரு சம்பவம் நடக்க போகுது. ஒரு எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட். ஒரு நபர் பிக் பாஸ் வீட்டை விட்டு நாளைக்கு வெளியேறுகிறார் அப்படின்ற ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் வந்திருக்கு. அது யாருன்றத இந்த வீடியோ முடியும் போது உங்களுக்கு வந்து தேரும். ஓகே, அடுத்து இன்னைக்கு எபிசோட்ல ஒரு பக்கம் அனுமோலை எல்லாருமே டார்கெட் பண்ற மாதிரி பல சம்பவங்கள் நடக்குது. அதுக்கப்புறம் அந்த ரெண்டு சர்வாதிகாரிகளுக்கு அந்த பனிப்புறால ஒரு மூணு டாஸ்க்கு மூணு டாஸ்க்கை பயங்கரமா கம்ப்ளீட் பண்ணி எல்லா பொருட்களையும் எடுத்து ஜாலியா கொண்டாடிட்டு இருந்தா நீங்க என்னடா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கீங்க, இது பிக் பாஸ் வீடா இல்ல என்ன அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் வந்து ஒரு ஆப்பு அந்த ஏழு அடிமைகளுக்கு வச்சிருக்கார். அந்த ஏழு அடிமைகளும் அந்த டாஸ்கெல்லாம் கம்ப்ளீட் பண்ணி முடிக்கிறாங்களா இல்லையா அப்படின்றதையும் பார்க்கணும். நாளைக்கு பயங்கரமான ஒரு எபிசோடு வரப்போகுது மக்களே. ஏகப்பட்ட சண்டை காட்சிகள், ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்திருக்கு, அது எல்லாத்தையும் பார்ப்போம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பல பேர் பாக்குறீங்க, லைக்கே போடாம பாக்குறீங்க இன்னும் பல பேர். ஸோ மறக்காம லைக் போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். உங்களுக்கு ஏதாவது கேள்விகளோ கருத்துக்களோ இருந்தா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல போட்டுருங்க. கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ நேற்று நைட்டு அனுமாலோட பிரச்சனை இருந்தது. கிச்சன் டீம்ல அவங்க குக்கிங்ல இருந்து மாத்தி விட்டாங்க. ஸோ அதுல அனுமாலுக்கு விருப்பம் இல்லை. அனுமாலை பொறுத்தவரையும் கிச்சன் டீமை நம்ம ஆளுமையில இருக்கணும் அப்படின்றது அவங்களோட இன்டென்ஷன். பட் கேப்டன் சொல்றது, கேப்டன் தானே அந்த வீட்டோட ஆளுமை பவர், அவர் சொல்றதை நம்ம கேட்டு தானே ஆகணும். ஆனா அதுல கொஞ்சம் முரண்பாடான கருத்துக்கள் அனுமோலுக்கு இருக்கு. அதுல அனுமோல் வந்து கேட்கணும் அப்படின்றது கேப்டனோட பவர் படி இருக்கணும். ஆனா அவங்க பண்ண மாட்டாங்க அப்படின்றது ஒரு பாயிண்ட். இதுல என்ன பண்றாங்க, ரெனா ஃபாத்திமா வந்து அலாட் பண்ணிட்டாங்க கிச்சன் டீம்ல. ஸோ அந்த ரெண்டு சர்வாதிகாரிகள் தலைமையில ரெனா ஃபாத்திமா அந்த கிச்சன் டீம்ல போய் அலாட் பண்ணிட்டு அவங்களுக்கான வேலை எல்லாம் பண்றாங்க. அனுமால் வந்து இந்த வெஷல் வாஷிங்ல அவங்களுக்கு விருப்பப்படுற நேரத்துல வேலை பண்றாங்களோ இல்லையோ அது அவங்க விருப்பம் அப்படின்றத சொல்லி முடிச்சிட்டாங்க. அடுத்து என்ன பண்றாங்க, அனுமால் வந்து சாப்பிடாம காலைல மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடாம அந்த பிரேக்ஃபாஸ்ட்டை வந்து எடுத்து வைக்கிறாங்க. எடுத்து வைக்கும் போது கூட அனுமால் என்ன சொல்றாங்க, எனக்கு ஃபுட்டு வேண்டாம், நான் சாப்பிட மாட்டேன், எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இல்ல அனுமோலே எடுத்து வைக்கிறோம், நீங்க கழுக்கி கழுக்கின்னு எல்லாம் ரெக்வஸ்ட் பண்றாங்க. அதுக்கப்புறம் ஒரு பாயிண்ட்டுக்கு மேல அனுமால் வந்து லேட்டா போய் சாப்பிட்றாங்க. இப்போ என்ன பண்றாங்க, ஃபுட்டு சாப்பிட்டாலும் குத்தம் சாப்பிடலனாலும் குத்தம் அப்படின்ற மாதிரி ஆகிப்போகுது. ஏன்னா அனுமால் வந்து அந்த சீரியஸா உட்காந்துட்டு அந்த கோவத்துல இருக்காங்க. அப்போ உட்காந்து பேக்ரவுண்ட்ல சாப்பாடை எடுத்து வைக்கிறேன்னும் போது லேட்டா சாப்பிடுங்கன்றது கூட ஓகே தான். ஆனா சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் ஓ அனுமால் சாப்பிட்டாங்களா, அப்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்களா சொல்லலையா அப்படின்ற மாதிரி கலாய்க்கிறதுன்றது it is not good, it was very bad அப்படின்றது நான் பாக்குறேன். ஐ மீன் ஒரு விஷயம் நடக்குதுன்னும் போது ஆல்ரெடி ஒருத்தவங்க ஃபீலிங்ஸ்லயோ அவங்க ஒரு விதமான எமோஷனல்ல இருக்கும்போது நீங்க அதை பேஸ் பண்ணி கலாய்ச்சி ஹர்ட் பண்றது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்றது எனக்கு தோணுது. இது என்னோட ஒப்பீனியன். ஓகே, அது it is not right. அதுவும் சாப்பாடு விஷயத்துல அப்படி பண்ண வேணாம் அப்படின்னு நான் நினைச்சேன். இது ஒண்ணு. அதுல குறிப்பா அக்பர் தான் அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் பண்றாரு, நோண்டிக்கிட்டே இருக்காரு. இதுல ஒரு குரூப்பாவே அனுமால போய் அட்டாக் பண்ற மாதிரி கிளியராகவே தெரியுது மக்களே. அதுல குறிப்பா அக்பரா இருக்கட்டும், ஷரத்தா இருக்கட்டும், ஜிசேலா இருக்கட்டும், நவீனா இருக்கட்டும், ரீனா ஃபாத்திமா இருக்கட்டும், இவங்க ஒரு கண்டினியூஸா இது ஒரு குரூப்பா போயிட்டு பர்டிகுலர் நபரே தாக்கும் போது அது ஒரு விதமான புல்லிங் மாதிரி தான் தெரியுது. ஓகே, இதுல ஃபர்ஸ்ட் என்ன பண்றாரு அக்பர் வந்து, என்ன ஆரியன் வந்து உங்ககிட்ட பேசலன்னு வருத்தமா, ஆரியன் இது பண்ணலன்னு வருத்தமான்னு கேட்டும்போது, ஆரியன்னா என்னோட ஹஸ்பண்டா இல்ல என்னோட அப்பாவா, அவன் வந்து பேசுறதுக்குன்னா இல்லம்மா ஆரியன் உன் ஃப்ரெண்ட் இல்ல அப்படின்னு, அதெல்லாம் எனக்கு ஒண்ணுமே இல்ல, அவன் யாரோ அவன் யாரோ, இப்பெல்லாம் உட்காந்து பேசாதீங்க அக்பர்ன்ற மாதிரி அக்பர் கிட்ட சொல்லிட்டு போயிட்டாங்க. ஓகே, அடுத்து என்ன பண்றாங்க, இன்னொரு பிரச்சனை நடக்குது. Anumol அவங்க டீ அவங்க கொடுக்கப்பட்ட வேலையை பார்க்கல. இப்ப பார்க்கலன்னும் போது ரிமைனிங் இருக்கிற ஹவுஸ் மேட்ச் எல்லாம் அவங்க வேலையை பார்க்கும்போது அவங்க ஏன் வேலை பார்க்கல அப்படின்ற ஒரு கேள்வி வருதுல்ல. பட் அதுல அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, ஒரு எமோஷனலா இருந்தா கொஞ்சம் டைம் எடுத்து பார்க்கறதுல தப்பு இல்லை. இவங்க வேலையே பார்க்கலன்னும் போது அங்க வந்து ரினா ஃபாத்திமா கம்ப்ளைண்ட் பண்ண, அது அபிலாஷ் வந்து அவங்க வேலை பார்க்கலாம், நாங்க யாரும் இனிமேட்டு பார்க்க மாட்டோம், நீங்க போய் பேசுங்கன்ற மாதிரி சொல்றாங்க. உடனே Nevin போயிட்டு ஆர்டர் பண்றாரு, நீங்க கிளீனிங் டீம் போனோம், இதை பண்ணணும், இதெல்லாம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி Anumol கிட்ட Nevin போய் சொன்னவன, ஏ எடா போடா அப்படின்ற மாதிரி Anumol ஆரம்பிக்கிறாங்க. ஸோ சொன்னாரு, நான் மோகன்லால் சார் சொல்லிட்டு போனார், எடா போடா வடா போடாலாம் சொல்லாதீங்கன்னா திரும்பவும் நாங்கள் அப்படிதான் பேசுவோம் அப்படின்ற மாதிரி இவங்க பேசுறாங்க. இன்னொரு பாயிண்ட் நெத்தி பொட்டிலே அடிக்கிற மாதிரி Anumol பேசினது என்னன்னா, நான் உன் அடிமை கிடையாது, நீ சொல்றதெல்லாம் கேட்க முடியாது, எனக்கான உரிமை இருக்கு, எனக்கான ரைட்ஸ் இருக்கு, அதை நான் பார்த்துப்பேன் அப்படின்ற மாதிரி நெவினுக்கு அடிச்சு அடி வேற மாதிரி இருந்தது. உடனே Nevin, நீ பண்ணு, என்னென்ன பண்ணுமோ பண்ணு, நீ அந்த மாதிரி அழுவுறது, நாடகக்காரி, இது பண்ணு அது பண்ணுன்ற மாதிரி இவர் ஒரு பக்கம் பேசிட்டு இருக்கார். இது ஒரு பக்கம் நடந்து முடிஞ்ச உடனே என்ன பண்ணிட்டாங்க, Nevin ஒரு பக்கம் அப்படியே உறங்கி விட்டார். சர்வாதிகாரிகளை அவர் வீட்டில் இருக்கிற எல்லா வேலையும் பார்க்கறதால ரொம்ப டயர்ட் ஆயிட்டு உருகி உறங்கி விட்டார். இதுல என்னன்னா கேப்டன் போய் கேட்டிருக்கணும், சர்வாதிகாரியா இருந்தாலுமே எதுக்கு தூங்குறீங்க, அது ரொம்ப தப்புன்றது ஒரு பாயிண்ட் கூட போய் கேப்டன் கேட்கலையே, அதுவும் ஒரு விதமான விதிமீறல் தானே, அது போய் கேட்டிருக்கலாமே, அது கேட்காம அப்படியே விட்டார். இதுல குறிப்பா நவீன் வந்து சொல்றாரு, இது ஒரு மரப்பாவை, நாடகக்காரி, இதுல வந்து ஃபுட்டு லேட்டா வர சாப்பிடணும்னு சொல்லுவாங்க, இதெல்லாம் பண்ணுவாங்க, ஒரு ரீதியும் கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது, கேம் கூட விளையாட தெரியலன்ற மாதிரி Anumol சொல்றாங்க. ஆனா Anumol விளையாடுறது கூட ஏதோ ஒரு விதமான கேம் பிளேவா இருக்கு. நவீன் அவர்களே, நீங்க என்ன கேம் பிளே பண்ணீங்க இது வரைக்கும் அப்படின்றத எடுத்து பாத்தீங்கன்னா கடைசி வரையும் நீங்க திருடி திருடி சாப்பிட்டதை தவிர்த்து வேற எதுவுமே பண்ணலையே. அப்படி ஏதாவது பண்ணியிருந்தா கூட பரவாயில்ல. அனுமாலும் உங்க கூட கம்பேர் பண்ணும்போது ஒரு விதத்தில் அனுமாலே பெட்டரோ அப்படின்ற ஒரு ஃபீல் வருது எனக்கு. கேம் பிளே வைஸ் சொல்றேன், அவங்க மரப்பாவை நாடகக்காரி ஏதோ ஒன்று பண்ணாலுமே ஏதோ ஒரு ரீதியில ஒரு ஆக்டிவிட்டி காட்டுறாங்களே, நீங்க திருட்டுறதை தவிர்த்து வேற என்ன ஆக்டிவிட்டி காமிச்சிருக்கீங்க இந்த வீட்டுல அப்படின்றது எனக்கு சுத்தமா தெரியல. நான் எத்தனை நாள் பார்த்ததுல கொஞ்சம் பார்த்து ஏதாவது பண்ணி விடுங்க அப்படின்றதுக்கு நாளைக்கு சிறப்பா பண்ணி விட்டு எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட் என்ன தெரியுமா, இந்த பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறும் நபர் யார் தெரியுமா, Nevin அவர்கள் தான். நாளைக்கு அனுமாலோட ஏகப்பட்ட பிரச்சனைகள், ஏகப்பட்ட சண்டைகள் போட்டு பிக் பாஸ் விதிகளை நிறைய விதிகளை மீறி உள்ளார் Nevin அப்படின்ற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட் நமக்கு கிடைச்சிருக்கு. அதுல நவீன் வந்து குயிட் பண்றாரு, பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறுகிறார் Nevin அப்படின்றது தான் எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்டு. அதுல ஏகப்பட்ட சண்டைகள் நடந்திருக்குதா மக்களே. நாளை காட்சிகள் வந்து தரமா இருக்க போது வெயிட் பண்ணி என்னெல்லாம் நடக்குதுன்றது பார்ப்போம். நாளைக்கு வீடியோ வந்து கொஞ்சம் டிலே ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, நான் சொல்லிடுறேன். ஏன்னா நாளைக்கு ஒரு ஒர்க் இருக்கு, அதை முடிச்சுட்டு தான் நான் வந்து வீடியோ எபிசோட பார்த்துட்டு வீடியோ அப்லோட் பண்ணுவேன். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. ஸோ நாளைக்கு ஒரு தரமான சம்பவம் வீட்டில், பிக் பாஸ் வீட்டில் இருக்கிறது. ஒரே சண்டை காட்சிகளா இருக்க போது Anumol, Nevin இந்த கேட்டகரியில ஏகப்பட்ட சம்பவங்கள் உறுதி அப்படின்றத இங்க சொல்லிக்கிறேன். ஓகே, இது ஒரு பக்கம். அடுத்து பனிப்புறா.
பனிப்புறால மூணு டாஸ்க் கொடுக்குறாங்க. இந்த மூணு டாஸ்க்ல என்னன்னா மூணு ரவுண்டு, மூணு ரவுண்டுமே இருபது செகண்ட், இருபது செகண்ட்ல நீங்க உள்ள போய் என்னென்ன பொருள் எடுத்துட்டு வரீங்களோ அது உங்களோட சொந்தம். ஆனா என்ன, உங்களோட ட்ரெஸ் மட்டும் தான் எடுக்கணும், அடுத்து உனக்கு ட்ரெஸ் இருக்கக்கூடாது. ஃபுட் ஐட்டம்ஸ் எடுக்கலாம், அந்த ஃபுட் ஐட்டம்ஸோட உரிமை உங்ககிட்ட இருக்கு. நீங்க நினைச்சா ஹவுஸ் மேட்ச் கொடுக்கலாம், இல்லைன்னா கொடுக்க வேண்டாம் அப்படின்றத பிக் பாஸ் சொல்லிடுறாரு. அதுல என்ன பண்றாங்க, மூணு ரவுண்டா போய் எடுத்துட்டு வரும்போது ஒவ்வொரு பேர் போட்டு ஒரு பாக்கெட் இருக்கு. வீட்டுல இருக்கிற கண்டஸ்டன்ஸ் பேர் போட்டு ஒரு பாக்கெட் இருக்கு. அதுல Anumol பேர் போட்ட பாக்கெட்ல இரநூறு பாயிண்ட்ஸ்ன்னு போட்டு ஏதோ ஒரு ஐட்டம் இருக்கு. அதை வெளியே எடுத்துட்டு வந்தாச்சு. ஜிசேல் என்ன பண்றாங்க, டாஸ்க் முடிஞ்சோடனே தூக்கி அதை அது உள்ள அடிக்கிறாங்க அந்த பனிப்புறா உள்ள. ஏன் ஜிசேலுக்கு Anumol மேல இவ்வளவு கோவம்னு எனக்கு தெரியல. ஐ மீன் ஒரு டாஸ்க் தான், அந்த டாஸ்க்ல உங்களுக்கு ஒரு பாயிண்ட் ஃபுட் ஐட்டம் கிடைக்குது. அந்த ஃபுட் ஐட்டத்தை வீட்டுக்கு யூஸ் பண்ற கேட்டகரியில இல்லாம அதை தூக்கி வீட்டுக்குள்ள அடிக்கிறாம அந்த பனிப்புறால அடிக்கிற அளவுக்கு உங்களுக்கு என்ன கோவம் அப்படின்ற ஒரு கேள்வி. ஸோ அது பண்ணியிருக்க வேண்டாமே அப்படின்றது எனக்கு எனக்கு தோணுச்சு அந்த இடத்துல. ஸோ நீங்க உங்களோட கோவத்தை வேற எங்கேயாவது காட்டலாம். ஆனா இந்த டாஸ்க்ல இந்த ஒரு பாயிண்ட்டுக்காக நீங்க எவ்வளவு போராடுறீங்க, எவ்வளவு கஷ்டப்படுறீங்க, இந்த ஒரு ஈகோவால அந்த ஒரு விஷயம்லாம் வீட்டுக்குள்ள போனோமா அப்படின்றத ஜிசேல் கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம். It is not nice அப்படின்றது பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் என்ன பண்றாங்க, Anumol வந்து ரொம்ப எமோஷனல் பிரேக் டவுன் மோட்ல இருக்குல்ல, டைரக்டா என்ன பண்றாங்க, அவங்க கன்ஃபெஷன் ரூம் போறாங்க. பிக் பாஸ் கூப்பிடுறாரு, என்ன ஆச்சு, ஏன் எதா இருந்தாலும் ஓப்பனா சொல்லுங்க Anumol அப்படின்னும் போது பிக் பாஸ் சொல்றாங்க, இங்க எனக்கு இங்க நான் இங்க விளையாடுறதோ நான் இங்க இருக்கிறதோ அந்த வீட்டுல இருக்க உனக்கு யாருக்குமே பிடிக்கல, யாருக்குமே விருப்பம் இல்ல, என்ன நேசிச்சவங்க என் கூட அன்பா இருந்தவங்க எல்லாமே துரோகம் பண்ற மாதிரி இருக்கு. ஸோ எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு பிக் பாஸ் அப்படின்னும் போது ஃபேமிலி கூட எங்க அம்மா கிட்டயும் அப்பா கிட்டயும் கொஞ்சம் பேசிக்கோவா அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. ஸோ இந்த இடத்துல பிக் பாஸ் வந்து எப்படி ஃபேமிலி கூட பேச விடுவார்? ஐ மீன் மலையாளம் பிக் பாஸ்ல இந்த மாதிரி பல சம்பவங்கள் நடந்திருக்கு. ஓகே, ஆனா அது வீக்கெண்ட் எபிசோட்ல நடக்குமே தவிர்த்து இந்த எபிசோட்ல நடக்கிறது கஷ்டம் தான். உங்களை அந்த ஜோனை விட்டு ரிலாக்ஸ் ஆக விட்டா உங்களுக்கு எப்படி கண்டென்ட் கிடைக்கும்? ஸோ அதனால அனுமோல அந்த ஜோனை விட்டு வெளியே வர விட மாட்டாங்க. கொஞ்சம் ஆறுதல் சொல்லி ரிலாக்ஸ் பண்ணி காம் பண்ணி அனுப்புவாங்களே தவிர்த்து நீ அந்த ஜோன்லயே தான் இருக்கணும், அதை வச்சுதான் நாங்கள் கண்டென்ட் எடுக்கணுன்றதுல ரொம்ப தெளிவா பிபி டீமா இருப்பாங்க. உடனே என்ன சொல்றாரு பிக் பாஸ், ஆனா அவரை மாதிரி மோட்டிவேஷன் பண்றதுக்கு வேற யாரும் இல்லை மக்களே, தெளிவா சொல்றாரு. அவங்களுக்கு குறிப்பா ஒற்றைப்படுத்தல் தனிமைப்படுத்தல் மாதிரி இருக்குன்றதை Anumol ஃபீல் பண்றாங்க. பட் Anumol மேல நிறைய விதமான அட்டாக் இருக்கு, அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. அப்ப வந்து சொல்றாங்க, இங்க பாருங்க எமோஷன்ஸ் இருக்கா, எமோஷன்ஸ் வெளிப்படுத்துங்க, அழணுமா அழுங்க, இந்த ஷோ வந்து நீங்க நீ உங்களுக்காக வந்திருக்கீங்க, மத்தவங்களுக்காக விளையாடல. நீங்க உங்களுக்காக விளையாடி ஒரு மெம்பர் தான் ஜெயிக்க போறோம், அதுக்காக நீங்க என்ன பண்ணுமோ பண்ணுங்க. இங்க பல எதிரிகள் சூழ்ந்து உங்களை அடிக்க தான் போறாங்க, அடிக்க தான் செய்வாங்க. அப்படிப்பட்ட கேம் பிளே தான். அதுல நீங்க எப்படி நிக்கணும், திறமையா போராடணுன்றதை மட்டும் யோசிங்க அனுமோல்ன்ற ஒரு மோட்டிவேஷனை கொடுத்து அமிச்சிட்டார். ஸோ ஒரு பக்கம் ஒரு மோட்டிவேஷன் கொடுத்து வீட்டுக்குள்ள அமிச்ச உடனே வேற மாதிரி சம்பவங்கள் ஆரம்பிக்குது. இதுல குறிப்பா ஜிசேல், இதுல பல இடங்கள்ல வந்து ஆரியன் வந்து அனுமோலுக்கு சப்போர்ட்டா நிறைய பேசுற மாதிரி நிறைய விதங்கள் நம்ம பார்க்கும்போது Anumol எமோஷனலா இருக்காங்க, சப்போர்ட்டா பேசுவோம், ஆறுதல் பண்ணுவோன்றதுல இது ரொம்ப தெளிவா இருந்து பண்றாரு இன்னைக்கு எபிசோடு முழுக்க. எனக்கு இத்தனை நாள் ஜிசேல் கூட இருந்த ஆரியன் திடீர்னு ஏன் இந்த பக்கம் வரணும் அப்படின்ற ஒரு டவுட் வருது நமக்கு. அதை ஜிசேலுமே நோட் பண்ணிட்டு ஐயோ ஏதோ நடக்குதுன்ற மாதிரி விசாரிக்கிறாங்க. இதுல குறிப்பா ரொம்ப ஆக்டிங் பண்றாங்க, ரொம்ப கிரை பண்ணிட்டு ஏமாத்திட்டே இருக்கா அப்படின்றதையும் Anumol மேல ஒரு குற்றச்சாட்டு. எனக்குமே நிறைய ஏன் அழுதுகிட்டே இருக்காங்கன்ற ஒரு ஃபீலிங் இருக்கு. இதை பார்க்கும்போது நம்ம தமிழ் பீகில ஒரு கண்டஸ்டன்ஸோட ஞாபகம் வருது. அது யாருன்றதை நீங்களே கெஸ் பண்ணிருங்க. அடுத்து என்ன பண்றாங்க, திரும்ப சாப்பாடு அவங்க சாப்பிட்டு முடிச்சோன்னே மதிய சாப்பாடு Anumol சாப்பிடல. சாப்பிடாத போது வந்து அனுமோலை வந்து நீங்க வந்து கழுவுங்க, பிளேட்டை கழுவுங்க, இதெல்லாம் கழுவுங்கன்னும் போது நான் கழுவ முடியாதுங்க, ஏன் விருப்பங்க, நான் எப்போ வேணாலும் கழுவுறது, அது யாருங்க நீங்க சொல்றதுக்குன்ற மாதிரி ரீனா பாத்திமா ரீனா பாத்திமா வந்து ரெனா சாரி ரெனா ஃபாத்திமா வந்து ஏதாவது சொரிஞ்சுக்கிட்டே இருப்பாங்க போல Anumol. குறிப்பா அனுமாலை சொரியறதோ இது எதுவுமே மத்தவங்க யாராவது சண்டை போட்டிருந்தா நடுவுல வந்து சிந்துல சைக்கிள் கேப்ல சிந்து பாடுறதுன்னு வாங்களே, அதை நல்லாவே பாக்குறாங்க ரெனா. இவங்க மேடம் ராஜகுமாரி இது சொன்னா சாப்பிட மாட்டாங்க, அப்புறம் அழுவாங்க, இதெல்லாம் பண்ணுவாங்கன்ற மாதிரி தொடர்ந்து Anumol அட்டாக் பண்ணிட்டே இருக்காங்க. ஆல்ரெடி அவங்க மென்டலா அப்செட்டா இருக்காங்க, டவுனா இருக்காங்கன்னு தெரியுது. கொஞ்ச நாள் அவங்களுக்கு ஃப்ரீ பேஸ் கொடுக்கலாம்ல, அதை கொடுக்காம தொடர்ந்து போய் அட்டாக் பண்றது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்றது எனக்கு தெரியல. உடனே என்ன பண்றாங்க, இவங்க அட்டாக் பண்றாங்க. ஒரு பக்கம் எடா வாடா போடா பேசாதான்னு சரத் போறாரு, சரத்துக்கு அப்புறம் ரீனா ஃபாத்திமா போறாங்க. இப்படி போயிட்டு என்ன பண்றாங்க, வீட்டுக்குள்ளதான் பிரச்சனையா இருக்குன்னு வெளியே போயிட்டு கொஞ்ச நேரம் தனியா உட்காரலாம், ரிலாக்ஸ் பண்ணலான்னு போனா அங்க போய் உட்காரும் போது அக்பர் பின்னாடி உட்காந்து டர்ட்டி கேம் பட்டி ஷோ, எதுக்கு இப்பெல்லாம் பண்றீங்க, இதெல்லாம் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி அப்படியே ஜாலியா பேசுற மாதிரி, ஊசியில ஏத்துற மாதிரி, வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற மாதிரி அங்க இரிட்டேட் பண்றாரு பின்னாடி உட்காந்து அக்பர். தேவையில்லாத ஏன்டா சாரி கொஞ்சமாவது அவங்களுக்கு வந்து ஸ்பேஸ் கொடுத்து அவங்க ரிலாக்ஸ் பண்ணி ஆல்ரெடி ஸ்ட்ரெஸ்ல இருக்கும், ஃப்ரீயா இருக்கும் எல்லாமே தொடர்ந்து போயிட்டு நோண்டிக்கிட்டே அட்டாக் பண்ணிட்டே இருந்தா அது வந்து ஒரு விதமான not good, not a healthy game அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு அந்த இடத்துல. அதை அப்படியே விட்டுருக்கலாம், ஆனா நோண்டிக்கிட்டே இருந்தாங்க. இன்னொரு பக்கம் ஜிசேல் இது அனுமாலோட சப்போர்ட்டா சைத்தியா இருந்து Anumol பண்றது எல்லாத்தையும் சொல்லி சப்போர்ட் பண்ணிருக்காங்க. அவங்க ரெண்டு பேர் பேசும்போது கூட இவங்க உட்காந்து கமெண்ட்டை பாஸ் பண்ணிக்கிட்டு ரேனா ஃபாத்திமா ஆஹ் நீ இப்படி பண்ண அப்படி அப்படின்ற மாதிரி இவங்க ஒரு கமெண்ட் பாஸ் பண்ண, அதுக்கு ஜிசேல் இவங்க ரியாக்ட் பண்ண, இந்த மாதிரி ஒரு சம்பவங்கள் நடந்துட்டு இருந்தது. இது நடந்து முடிஞ்ச உடனே சரத் வந்து ஒரு பக்கம் இருக்கிறார். ஏன்னா ஷானவாசும் ஒனிலும் அபிலாஷும் வந்து ஒரு பக்கமா அனுமலுக்கு சப்போர்ட்டா பேசுறாங்க, அமோ அனுமலுக்கு சப்போர்ட்டா இருக்கிறாங்கன்றதை நோட் பண்ணிட்டு இவங்க ஏன் அப்படிலாம் சப்போர்ட் பண்றாங்க, இதெல்லாம் சரியில்லையே அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க சரத்தும் ஜிசேலுமே. ஆனா இதுல என்னன்னா அபிலாஷ் ஒரு விஷயம் பண்ணாரு. காலைல Anumol ஒர்க் பண்ணா நாங்களும் ஒர்க் பண்ண முடியாது அப்படின்னு பேசின அபிலாஷ், Anumol நீ பண்றது கரெக்ட் தான் இந்த இடத்துல Anumol கிட்ட பேசுறாரு. அப்ப நீங்க அந்த ஸ்டேட்மெண்ட்ல நியாயமா இருக்கீங்களா, இந்த ஸ்டேட்மெண்ட்ல நியாயமா இருக்கீங்களான்னு எனக்கு தெரியல. இதுல அப்போ நீங்க என்ன பண்ணிருக்கணும், அந்த ஸ்டேட்மெண்ட் அதுக்கு இதுவா இருந்தீங்கன்னா அதை நீங்க சொல்லியிருக்க கூடாது. ஆனா அவர் சொன்னதுல ஒரு நியாயம் இருக்குன்னா போயிட்டு Anumol கிட்டயுமே சொன்னாரு, நீ இப்ப அது வந்து கிச்சனோட வேலை பார்க்காத, நீ இந்த வேலையை பார்த்தே ஆகணும்ன்றத அங்க போயிட்டு Anumol கிட்ட சொன்னதுமே கரெக்ட் தான். சொன்னாம இருந்தா ஓகே, சொல்லிட்டாரு. பட் இந்த இடத்துல வந்து சப்போர்ட்டாவும் இருந்திருக்காரு அப்படின்றது. ஆனா எனக்கு அது கான்ட்ராடிக்டியா படுது. ஓகே, இது ஒரு பக்கம். இது முடிஞ்சுதா? அடுத்து என்ன பண்றாங்க, பிக் பாஸ் வந்து ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாரு. பனிப்புறா டாஸ்க்கு அன்லிமிட்டடா கொடுத்துட்டேன், நீங்க பாட்டுன்னு ஃப்ரீயா பண்ணிட்டு போவீங்க, அப்ப நான் என்ன சும்மாவா அப்படின்ற மாதிரி என்ன பண்ணிட்டாரு, இருபதாயிரத்தி இருநூத்தி எண்பது பாயிண்ட்டுக்கு எடுத்திருக்காங்க, அந்த அமௌண்ட்டுக்கு எடுத்திருக்காங்க. ஸோ வார வாரம் பிக் பாஸ் கொடுக்குற பாயிண்ட் எவ்வளோ, மூணாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு தான் பாயிண்ட் கொடுப்பாரு. இங்க இருபதாயிரம் பாயிண்ட் கொடுத்தா ஏதாவது ஒரு ஆப் வைக்கணும்ல, கரெக்டான ஆப் என்ன சொல்லிட்டாரு, இப்போ ஒரு டாஸ்க் நடக்கும், ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு டாஸ்க் நடக்கும். அந்த அஞ்சு டாஸ்க்குமே நீங்க கம்ப்ளீட் பண்ணி முடிக்கணும். அந்த ஏழு அடிமைகள் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சாதான் ஒரு நாளைக்கு ஐயாயிரம் ரூபாய் கிடைக்கும். அந்த அஞ்சாயிரம் ரூபாய் நீங்க பண்ணியே ஆகணும்ன்ற கட்டாயத்துக்கு பிக் பாஸ் சொல்றாரு. இதுல என்ன, நம்ம பல பிக் பாஸ்ல பார்த்ததுதான். ஐ மீன் நட்டு இருக்கும்ல, நட்டு மேல நட்டு அடுக்கிறது, பாட்டில ஃபிளிப் பண்ணி போடுறது, அப்புறம் கப்பை வந்து ஒன்பது எட்டு ஏழுன்ற மாதிரி அரேஞ்ச் பண்றது, அதுக்கப்புறம் இன்னொன்று வந்து அந்த டப்பால தூக்கி அந்த இது போடுறதுன்ற மாதிரி டாஸ்க் தான். இதை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த ஏழு பேரும் பண்ணிட்டு இருந்தாங்க, அடிமைகள் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களுக்காக அந்த டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணி முடிச்சே ஆகணும். அந்த ரெண்டு சர்வாதிகாரிகளுக்காக பண்ணி முடிச்சாகணும். இன்னொரு பக்கம் ஒரு பக்கம் அவங்க ஆக்டிவிட்டி ஏரியா, இதுல குறிப்பா அந்த ஏழு நபருமே வீட்டுக்குள்ள வரக்கூடாது. ஆக்டிவிட்டி ஏரியாலே அவங்களுக்கு தனியான ஒரு பெட் வசதி, ஜெயில இருந்தா எப்படி இருக்குமோ ஜெயில் கைதிகள் மாதிரி அந்த ஆக்டிவிட்டி ஏரியால அடைக்கப்பட்டிருக்காங்க. தண்ணிலாம் கூட அங்கேயே வச்சுருக்காங்க. ரெஸ்ட் ரூமுக்கு மட்டும் அது தனி ஏற்பாடு பண்ணியிருப்பாங்களே தவிர்த்து ஃபுட்டுமே இங்கேருந்து போகுமே தவிர்த்து அந்த வீட்டை விட்டு அந்த ஆக்டிவிட்டியை விட்டு அந்த ஏழு பேருமே வெளியே வரக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு ரூலை போட்டு முடக்கி வச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் அவங்க டாஸ்க் தீவிரமா விளையாடிட்டு இருக்காங்க. வீட்டுக்குள்ள Nevin வந்து திரும்ப வந்து ஜிசேல் கூட சண்டை போடுறது, ஜிசேல்ல Anumol கூட சண்டை போடுறது, இது எல்லாமே நடந்துட்டு இருக்கு. நைட்டு மிட் நைட்ல என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு ஒன்பது மணிக்கு மேல Anumol சாப்பிடா இருந்த அனுமோலுக்கு ஐஸ்கிரீமு, ப்ரௌனி இதெல்லாமே வந்து Nevin கொடுத்து ஐஸ்கிரீம்லாம் திருடி இவங்கெல்லாம் சாப்பிட்ருக்காங்க. சாப்பிட்டு முடிச்ச உடனே ஜிசேல் அதை பார்த்துட்டு Nevin மேல கோவப்படுறாங்க, நீ எது ஐஸ்கிரீம் கொடுத்த, அதுல என்னன்னது காஜு கொட்லி இதெல்லாம் எதுக்கு கொடுத்த, நமக்காக வீட்டுக்குள்ள இருக்கிற ஏழு பேர் கஷ்டப்பட்டிருக்காங்க, நீ ஏன் இங்க கொடுத்தன்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்கறாங்க. நியாயமா பட்டுச்சு எனக்கு. ஐ மீன் சர்வாதிகாரிகள் யாருக்கு என்ன கொடுக்கலாம்னு உரிமை அவங்க கிட்ட இருக்கு. ஆனா நீங்க வாங்கின காசு, நீங்க வாங்கின பொருட்களுக்காக உங்க போராடுறது யாரு, அந்த ஏழு பேர். அப்ப அவங்களுக்கு விடாம கொடுக்கணுமே, அது எப்படி அது அப்படின்ற ஒரு கேள்வி ஜிசேல் வச்சது நியாயமா பட்டுச்சு. ஸோ என்னதான் இருந்தாலும் உங்களோட உரிமையை அந்த ஏழு பேருக்கு தான் முதல்ல கொடுக்கணுமே தவிர்த்து வீட்டுல இருக்கிற மெம்பர்ஸ்க்கு உரிமை கொடுக்க கூடாது அப்படின்றது எனக்கு ஒரு நியாயமா பட்டுச்சு. ஸோ அதுல நவீன் பண்ணது தப்பு தான். என்னதான் இவங்க ஃபீலிங்கா இருக்காங்க இதெல்லாம் இருக்காங்க அப்படின்றது ஓகேமே தவிர்த்து அவங்கள ஆறுதல் படுத்தி சாப்பாடு கொடுங்க, உங்களோட இதுவும் கொடுங்க. ஆனா அந்த ப்ராடக்ட்ஸ் அவங்களுக்கு போய் சேராம இந்த வீட்டுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு போய் சேரும் போது ஸோ உனக்காக நான் இவ்வளவு உழைக்கிறேனே, என்னை ஏமாத்திட்டுல அப்படின்ற மாதிரி இருக்குல்ல. So it is not right. அந்த இடத்துல ஜிசேல் கேட்டதுல எனக்கு நியாயமா பட்டுச்சு. அதுக்கப்புறம் ஜிசேலுக்கும் அனுமோலுக்கும் நைட்டு சண்டை வந்து இதை முடிச்சு விட்டாங்க. நாளைக்கு ஸோ Nevin பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறுகிறார் அப்படின்ற ஒரு சம்பவம் நடக்க போகுது. அடுத்து அதுல நடக்கிற சண்டை காட்சிகள் யார் பக்கம் நியாயம், யார் போய் என்னெல்லாம் பண்ணாங்கன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களோட கருத்து என்ன, அனுமோலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணிருங்க. Bye guys.